தவக தலைவர் விஜய் வந்து அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்டு சில விஷயங்களை வந்து பேசினார். அவர் என்ன பேசினார் அப்படின்னு சொன்னால், மக்கள் உங்கள் கணக்குகளை 200க்கு 200ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற உங்கள் கணக்குகளை மக்கள் மைனஸ் ஆக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது என்ன அப்படின்னு சொன்னால், திமுக அரசை நேரடியாக எதிர்த்து அவர் வந்து அதை பேசியிருக்காரு. கூடவே இன்னொன்று சொன்னார் பாருங்க, விசிக தலைவர் வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிறதுக்காக நாங்கள் கூப்பிட்டிருந்தோம், அவர் வந்து கூட்டணி கட்சிகளின் அழுத்தத்தினால அவர் கலந்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து அவர் விசிகாவில் இருக்கிற ஒரு தலைவர் ஆதவங்கிறவர் வந்து கருத்தியல் தலைவர் விஜய் அவர்கள் புதிதாக உருவெடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னார். உடனே நம்ம விசிக தலைவர் வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன அறிக்கை விட்டிருக்கிறார் அப்படின்னா, அப்படியெல்லாம் எங்களுக்கு அறிக்கை வரலைங்க, நான் வந்து புத்தக வெளியீட்டு விழாவை அரசியலாக்க விரும்பலை, அதனால தான் வந்து இதில் வந்து கலந்துக்கல, ஆதவ் பேசுனது அவருடைய சொந்த கருத்து அப்படின்னு விசிக தலைவர் வந்து பேசியிருக்காரு. விஜய் இந்த இதில் கலந்துக்கிட்டு அப்படியே டம் டம் டம்னு மேலமெல்லாம் வாசிச்சு அப்படியே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் வந்து எதிர்காலத்தில் 26இல் மக்கள் உங்கள் கூட்டணி கணக்குகளெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்க 200க்கு 200 அப்படின்ட்டு அந்த எல்லாம் மைனஸ் ஆக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து பேசியிருக்காரு. என்ன நடக்க போகுது அரசியலில்? விஜய் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துட்டு இருக்கிறாரா? மக்கள் கூட வந்து சிறந்த கருத்துக்களை பகிர்ந்துக்கிறாரு. தொல் திருமாவளவனை வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றதுக்காக முயற்சி பண்ணுறாரு. அதுக்கெல்லாம் நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டு அரசியலில் சில ஏற்ற இறக்கங்கள் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம். Thanks for வாட்சிங்.